இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா Woodlands water front இங்கே தான் வந்திருக்கோம். பார்த்துங்க, இது ஏரியா பார்த்தீங்கன்னா நானே இப்போ தான் வந்திருக்கேன். வேறு லெவலில் இருக்கும். இது வந்து ஃப்ரண்ட் தாங்க முன்னறிக்கை இருக்கிறது. ஆனால் உள்ளறிக்க போனோம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்க போதுங்க. வாங்க நம்ம உள்ளிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம், சரிங்களா? வாங்க. இதாங்க இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா மலேசியா வந்து ரொம்ப பக்கங்க, ரொம்ப பக்கமாக இருக்கும். இங்கேருந்து பார்க்குறதுக்கு வேறு லெவல் எக்ஸைட்டடாக இருக்குது. இங்கேருந்து பாருங்க பாருங்க எவ்வளோ பேர் வந்திருக்காங்க இன்றைக்கி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அதனால எங்களுக்கு லீவு தான், லீவை போட்டு விட்டாங்க. சரி பார்த்தீங்க அப்படின்னா சரி சும்மா தானே இருக்கோம், வாட்டர் ஃப்ரண்ட்டுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர்னு பாருங்க. ஆத்தாடி ஆத்தாடி செம்ம, ஏன்னா எக்கச்சக்கமான பேருங்க. அது இல்லாமல் இங்கேருந்து பார்த்து ஆத்தாடி மலேசியாவுக்கு இங்கே வந்து ஒரு ஜம்ப் அப்படியே நீந்தி போனோம் அப்படின்னா மலேசியா வந்துருங்க. அந்த மாதிரியா தாங்க இருக்குது. எவ்வளோ பெரிய பில்டிங் எல்லாம் பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குங்க பார்க்குறதுக்கே. இருங்க இன்னும் கொஞ்சம் இன்னும் முன்னறிய போகலாம். நாங்கள் இப்போ தான் போயிட்டுருக்கோம் கொஞ்சம் கொஞ்சம். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பக்கத்தில் போகலான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தோம்னா வேறு லெவலில் ஒரு செம்மையான ஒரு மைண்ட் செட் இருக்குதுங்க. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணணும், ஃப்ரெண்ட்ஸு இல்லை உங்களோட பாய் ஃப்ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டை கூப்பிட்டு வரணும் அப்படின்னா இங்கே கண்டிப்பாக வந்துருங்க. ஒரு நாள் கண்டிப்பாக வந்துட்டாங்க. வேறு லெவலில் இருக்குதுங்க. இங்கே பாருங்க பில்டிங்கை பாருங்க, ஆத்தாடி ஆத்தாடி மலேசியா மலேசியா பாருங்க. இங்கே என்னங்க இது சிங்கப்பூரோட புரட்டத்தில் பாருங்க. ஆத்தாடி என்னங்க இங்கே பாருங்க கடல், இங்கே பாருங்க கொஞ்சம் தூரம் தாங்க. என்னக்கா அது அந்த பாருங்க, இங்கேருந்து போனாலே அங்கே நடந்து போகிற ஆளெல்லாம் தெரியுறாங்களே தெரியுறாங்களே. என்னத்தை சொல்ல, இங்கே பாருங்க செம்மையாக என்ஜாய்மெண்ட் பண்ணுறாங்க. அத்தாடி நம்மளும் யாரையாச்சும் கூப்பிட்டு வந்திருக்கலாம் போல. ஃப்ரெண்ட்ஸை சொன்னாங்க, பசங்களை சொன்னேன். இங்கே பாருங்க வேற லெவலுங்க, செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்க கடல், இங்கே பாருங்க போட்டு. ஆத்தாடி அதாங்க பிரிட்ஜு, மலேசியா சிங்கப்பூர் இணைக்கிற பிரிட்ஜு அதாங்க. இங்கே பாருங்களேன், ஆத்தாடி ஆத்தாடி பில்டிங்கெல்லாம் என்னங்க அது. ஆத்தாடியே செம்மையை தாங்க. பிரிட்ஜுக்குள்ள நுழைஞ்சாச்சுங்க. எங்களோட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. பில்டிங்கில் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ஆத்தாடி ஆத்தாடி வேற லெவலில் இருக்குதுங்க. என்னங்க ராசா இஷ்டிமாவே ஏதோ இருக்கு இருக்க, பக்கத்தில் போய் பார்ப்போம். இது ஒரு கடையெல்லாம் வச்சுருக்காங்க இங்கே. வேற லெவலுங்க, செம்மையாக இருக்குதுங்க. ஆனால் இது என்னங்க மீன் வலையெல்லாம் போட்டிருக்காங்க. இங்கே பாரு, இது என்னன்னு பாரு, உள்ள இருக்கியா மீன் வலையா? இது என்னது இது மீன் வலையா? அது
தெரியலையேங்க.
மீன் வலையெல்லாம் போட்டிருக்காங்க கடலுக்குள்ள.
இங்கே மீன் பிடிக்க அளவு இல்லைங்க.
அலவுடு இல்லையா? அவ சும்மாங்க, அப்போ சும்மாங்க சும்மா போட்டு வச்சிருக்காங்க. ஏதோ மிதக்குது, பத்த கட்ட மாதிரியே மிதக்குது அது வாட்டுக்கு கடலுக்குள்ள. வேற லெவலுங்க. ஆனால் வேற லெவலுங்க. ஆத்தாடி ஆத்தாடி, என்னங்க இது? கடலை பாருங்க. ஆத்தாடி, மொபைலை தண்ணிக்குள்ள விழுந்துட்டா அவ்வளோதான், கோளாறு ஆகி போயிடும் போல, தண்ணிக்குள்ள எடுக்க முடியாது போல. ஆத்தாடி, என்னங்க இது இப்படி இருக்குது மலேசியா?
தண்ணி இங்கிட்டு பாய்.
என்னங்க என்ட்ரன்ஸே இப்படி இருக்குன்னா, மலேசியாக்குள்ளே போனோம்னா இவனுங்க வேற லெவலில் இருக்கும் போலயே. இங்கே பாருங்க மீன் பிடிக்கிறாங்க. இங்கே பாருங்க மீனுங்க. ஆத்தாடி,
இங்கே மீன் பிடிக்க அளவுடு இல்லைன்னு போட் இருக்கு, அங்கே மீன் பிடிக்கிறாங்க இல்லீகலாக.
ஆத்தாடி, அதெல்லாம் சொல்லக்கூடாது. இங்கே பாருங்க மீனுங்க.
ছোটটা দিলে তো ছোট দিলে
மீன் பிடிச்சாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. அப்படியே துள்ளுதுங்க, அப்படியே சாப்பிட்டா துள்ளுதுங்க. ஒரு கிலோ வாங்கிட்டு போனால் நம்ம பாட்டு குழம்பு வச்சுக்கலாம். நம்ம குழம்பு வைக்க தானே ஆள் இல்லை. இங்கே பாருங்க, வேறு லெவலுங்க. இது வந்து இந்த பிரிட்ஜு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தாங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இந்த பிரிட்ஜு போட்டாங்க அப்படின்னா டக்குன்னு சிங்கப்பூர் மலேசியாவுக்கு நுழைஞ்சிடலாம். இது வந்து மெட்ரோ பிரிட்ஜ். இது மெட்ரோ பிரிட்ஜுன்னு சொல்லிட்டு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போது இது கட்டி முடிக்க இன்னும் 5-6 வருஷம் ஆகும் போல். வேறு லெவலில் இருக்குது பாருங்க. இங்கே பார்த்தீங்களா? நான் என்னம்மா ரொம்ப தூரம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தேங்க. இங்கே பாருங்க, என்னங்க இந்த சொன்னாங்க, ராசா இஸ்டிமாவே வாட்டர் ஃபான் ரெஸ்டாரண்ட்டுங்க. என்னங்க இவங்க டோக்கன் எதுவும் வாங்கணுமான்னு தெரியலையா? இங்கே டோக்கன் எதுவும் இல்லையா?
இல்லை. ஆஹா இல்லை.
டோக்கன்லாம் வாங்க தேவையில்லைங்க, அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிடலாம். வேறு லெவலுங்க. ஆத்தாடி, அதை நினச்சி கூட பார்க்கலங்க. இங்கே அடுத்த டைம் வந்து பசங்களை எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்துடலாம்.
இங்கே எல்லா ஃபுட்டுமே கிடைக்கும்.
இங்கே இந்தியா ஃபுட்டு கிடைக்குமா?
நல்லா இந்தியா ஃபுட்டு தான். ம்.
இங்க பாருங்க ரெஸ்டாரண்ட்டு. இருங்க, நம்ம போயிட்டு வந்துட்டு சுற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருட்டாகி போயிடும். அப்புறம் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டு நம்ம வந்து இதுக்குள்ளே நம்ம வந்து சாப்பிட்லாம். வேறு லெவலுங்க. இருங்க, பக்கத்தில் போயிட்டுருக்கேன். இங்கே ரொம்ப பக்கத்தில் வந்தாச்சுங்க. மலேசியா ரொம்ப பக்கமாக இருக்குங்க. எத்தனை டைமுங்க அப்படி இப்படின்னு பார்த்தாலும் 1 கிலோமீட்டர் கூட இருக்காது போல இருக்குங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு பாருங்களேன் மலேசியா.
ஒரு ஆப்பு கடை போங்க.
ஆத்தாடி ஆத்தாடி, நான் என்ன பண்ணுவேன்? செம்மையாக இருக்குதுங்க கிளைமேட்டு. இன்றைக்கி வர மழை இங்கே ஃபுல்லாக வேறு லெவலில் இருக்குதுங்க. இதாங்க அந்த பிரிட்ஜு. இங்கே பாருங்க, கட்டி ஓரளவு முடிச்சிட்டாங்க டக்கு டக்குன்னு. இன்னும் கொஞ்ச நாள்லாம் மெட்ரோ வர போயிட்டு நம்ம ஜாலியாக மெட்ரோவில் போயிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்க கடலெல்லாம் அழகா பாருங்க. உங்களை வந்து இப்போ வந்து அந்த பிரிட்ஜு பக்கத்தில் கட்டிக்கிட்டு இருக்காங்களே பிரிட்ஜு, அது பக்கத்தில் வந்து உங்களை வந்து கூப்பிட்டு போகிறேங்க நான். மக்களே பாருங்க, நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இங்கே பாருங்க, மலேசியாவில் LIC building மாதிரி ஒன்று இருக்குது பாருங்க. அங்கே பாருங்க, LIC பில்டிங்கா? என்னங்க இது பில்டிங் கட்டி வச்சுருக்காங்க? யாருங்க இது இன்ஜினியரிங்? பேசாமல் நம்ம தமிழ்நாட்டுக்கு பேசாமல் கூப்பிட்டு வந்துடலாம் போல் இன்ஜினியரிங் எல்லாத்தையும். வந்தாச்சுங்க, ஓரளவு பக்கத்தில் வந்தாச்சுங்க, பிரிட்ஜு பக்கத்தில். இங்கே பாருங்களேன், பிரிட்ஜை என்னங்க இது திருப்பி வச்சுருக்காங்க பிரிட்ஜை. இங்கே பாருங்க, என்னங்க இது?
ஒவ்வொரு ரகமாக இருக்கு.
ஒரு பிரிட்ஜு ஒன்று ஒரு வசமாக இருக்குது, இன்னொரு பிரிட்ஜு ஒரு வசமாக இருக்குது. இங்கே பாருங்களேன், வேறு லெவலுங்க. ஐயோ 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 ஐயோ, செம்ம என்னடங்க, வேறு லெவலாக இருக்குது மலேசியா சிங்கப்பூர், செம்மங்க. ஓகே பாய், முடிஞ்சுங்க. செம்மையான பிளேஸுங்க. நீங்களும் வரலாம் அப்படின்னா கண்டிப்பாக சிங்கப்பூரில் இருந்தீங்க அப்படின்னா வாங்க. இல்லை ஊர்லேருந்து ஃபேமிலி யாராவது கூப்பிட்டு வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து விசா எதுவும் தேவையில்லை. டக்குன்னு மலேசியா கூப்பிட்டு வரேன்னு சொல்லிவிட்டு நீங்கள் வாட்டுக்கு சிங்கப்பூர் வந்து விட்டு மலேசியாவை சுற்றி காக்கலாங்கிறது டக்குன்னு முடிஞ்சு போயிரு பார்த்துக்க. ஓகே, வேறு level. Bye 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 bye. Time வேறு ஆயிடுச்சு, இருட்டாக வேறு ஆயிடுச்சு. நாங்களும் அப்படியே கிளம்ப வேண்டிய நேரம் ஆயிடுச்சு. மீண்டும் இன்னொரு நாள் உங்களை வந்து சந்திக்கும் வரை நான் உங்களோட விடைபெறுவது MANDAKKANAM. பாய்.